Eyewitness Aanmeegam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி.
Eyewitness Aanmeegam channel நேயர்களுக்கு ரசிகப்பிரியா லலிதாவின் பணிவான நமஸ்காரங்களும் அன்பு வணக்கங்களும். இந்த காணொலியில நாம பார்க்க போறது Navratri சிறப்புகள் பத்தி. பொதுவா Navratri அப்படின்னு சொன்ன உடனே இந்த பெண்களுக்கெல்லாம் எங்கேருந்து தான் அப்படி ஒரு எனர்ஜி வருமோ தெரியாது. அதுவும் கொலுவோட சேர்த்து அந்த பூஜை புனஸ்காரம் அப்படின்னு பண்றதுக்கு தங்களை நல்லாவே தயார்படுத்திப்பாங்க அப்படின்னு சொல்லணும். அதுல வந்து எனக்கு ஒரு பெருமை அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவா Navratri அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த பழங்காலத்திலேருந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பழங்காலம் அப்படிங்கிறது வந்து அந்த முன்னோர்கள் சொல்லி அவங்க மூலமா தானே நம்ம வந்து அதை கொண்டாடுறோம். அந்த விதத்துல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சொல்லப்பட்ட நவராத்திரிகள் மொத்தம் 12 நவராத்திரிகள். அது காலப்போக்குல சுருங்கி என்ன ஆயிடுத்து அப்படின்னு கேட்டோம்னா 4 Navratri ஆயிடுத்து. அந்த 4 நவராத்திரியில சித்திரை மாதத்துல வர அந்த வசந்த Navratri, அதுக்கப்புறமா ஆனி ஆடியில பார்த்தோம் அப்படின்னா ஆஷாட Navratri, இப்போ புரட்டாசி மாதத்துல வர அந்த Saradha Navarathiri, கடைசியா தை மாசத்துல வர ஷியாமலா Navratri. இந்த 4 நவராத்திரிகளும் ஆலயங்கள்லயும் சரி, சக்தி உபாசகார் இல்ல முறைப்படி அந்த நவராத்திரியை வந்து கொண்டாடுறவங்களை பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 நவராத்திரிகளையும் வந்து ரொம்ப அற்புதமாவே அதை வந்து விரதமிருந்து வழிபட்டு அப்படின்னு சொல்லணும். அதை வந்து நல்லபடி கோலாகலமாவே அந்த அந்த கொண்டாட்டத்தை வச்சிருப்பாங்க. இப்போ நமக்கு என்ன ஆயிடுத்து அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ இந்த golu வச்சு அந்த பூஜை பண்ணி அந்த மாதிரி Navratri கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து நம்மளோட மனசுல வச்சுட்டோம். அதனால இது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பூஜை விரதம் அப்படிங்கிறத தாண்டி அது நவராத்திரியை வந்து 2 பார்வையில, ஒண்ணு வந்து பூஜை புனஸ்காரமா அப்படி எடுத்துன்னு போறது, இன்னொன்னு வந்து Golu பண்டிகையா, அதாவது golu வச்சு அது படிக்கட்டி அந்த golu தாத்பரியம்னு இருக்கு இல்லையா, அந்த golu தாத்பரியத்தோட, அதாவது கீழ்நிலையிலேந்து, அதாவது நம்ம அந்த ஓரறிவு உள்ள அந்த பிராணிலேந்து 12, அதாவது அந்த கடைசி நிலைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த தெய்வ நிலைக்கு நம்ம எப்படி வந்து இந்த பரமாத்மா வந்து ஜீவாத்மாவோட சேர்றது அப்படிங்கிறதானே golu தத்துவம். அந்த மாதிரி golu படி வச்சு ரொம்ப அற்புதமா அதை கொண்டாடுறது. இப்ப வந்து நிறைய தீமேட்டிக் golu அதெல்லாம் பண்றாங்க. இது இந்த பக்கமா இருக்கு. ஆனால் நமக்கு சொல்லப்பட்ட அந்த Navratri விரதம் அப்படிங்கறத நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதை எப்படி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத வந்து கண்டிப்பாவே பார்க்கணும். பொதுவாகவே இந்த விரதம்ங்கிறதும் சரி, அதை பண்டிகை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கு உண்டான வித்தியாசம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே தெரியும். ஒரு விரதம் அப்படின்னு சொன்னோம்னா எந்த இறைமூர்த்தத்துக்காக நம்ம பண்றோமோ அந்த இறைமூர்த்தத்துக்கு அந்த இறைமூர்த்தத்தை சீர் தூக்கி அதுக்குண்டான பிரத்யேகமான நம்மளுக்கு சொல்லப்பட்ட வழிமுறைகள், அதுக்கு வந்து நம்ம சுத்தபத்தமா இருக்கணும், நேம நிஷ்டையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளோட முன்னோர்கள். அந்த மாதிரி இருந்து இதுல வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு வழி இருக்கும். இந்த விரதத்துல வந்து நம்ம குடும்பத்துல இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு ஒரு இது வச்சிருப்பாங்க. சோ அந்த வழியில நம்ம வந்து அந்த விரதத்தை வந்து ரொம்பவே நேமனிஷ்டியோட சுத்தபத்தமா அதுக்குன்னு இருக்கிற பத்ததியோட எதையும் விட்டு கொடுக்காம செய்யறது. அதுக்கு எத்தனை நாள் நோன்பு இருக்கணும், என்ன விரதம் இருக்கணும், எப்படி வந்து நம்ம சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க நம்மளோட முருக பக்தர்கள். பல்லுல பச்சை தண்ணி கூட படமாட்டோம், பச்சை தண்ணி கூட படாம வந்து அந்த விரதம் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா விரதம்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து அது என்ன ஆறுது அப்படின்னு கேட்டோம்னா நம்மளுக்கு புரிஞ்சுடுறது. இது அப்படியே பண்டிகைக்கு வரலாமா? அதுக்கு முன்னாடி விரதம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கும் வந்து ஒரு சில எக்ஸாம்பிள் பாத்துருவோமே. நம்ம வரலட்சுமி நோன்புன்னு சொல்றோம், அது வரலட்சுமி விரதம், கேதார கௌரி விரதம், சத்யவான் சாவித்திரி விரதம், சிவராத்திரி விரதம், ஏகாதசி விரதம். அதுக்கப்புறமா நீங்க இன்னும் பாத்தீங்க அப்படின்னா பிரதோஷ விரதம், இப்படி வந்து நம்ம கந்தசஷ்டி விரதம், இப்படி நம்மளுக்கு சித்திரையில இருந்து ஆரம்பிச்சோம்னா பங்குனி வரைக்கும் 12 மாதங்களுக்கும் அந்த அற்புதமான அந்த விரத வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு விஷயத்திலையும் நம்மளுக்கு வந்து ரொம்ப அற்புதமா சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த விரதம் இருந்து சஷ்டியில விரதம் இருந்தா அகப்பையில சூழ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒன்னே போருமே இல்லையா? அப்படியே நம்ம பண்டிகைக்கு வருவோம். பண்டிகை அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம எப்படி பண்ணுவோம்? புத்தாடை அணிஞ்சுப்போம், விருந்தோம்பல் அப்படின்னு சொல்ற விருந்த கொடுப்போம். நாம விருந்து நம்மளோட உறவினர்களையோ இல்ல நண்பர்கள் வீட்டுக்கோ சாப்பிட போய் வாழ்த்துக்கள் பரிமாறிப்போம். இப்ப தீபாவளி பண்ணினா கண்டிப்பா நம்ம ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த வாழ்த்துக்களை பரிமாறிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் பொங்கல் பண்டிகையும் அப்படிதான். இந்த பண்டிகை அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயத்தையும் நம்ம விரதம்ங்கிற அந்த அதற்கு உண்டான விஷயத்தையும் நம்ம வந்து நன்னாவே உள்ள வாங்கிக்கணும். இப்போ இந்த விரத முறைப்படிதான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கும் போது அந்த விரதத்தை வந்து எப்படி கடைபிடிக்கணும்? அப்போ வந்து நம்ம இதுவே எடுத்துப்போமே, இந்த சாரதா நவராத்திரியே எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சாரதா நவராத்திரிக்கு உண்டான விரதம் வந்து எப்படி ஆரம்பிக்கும்னா கலச ஸ்தாபனத்தோடு ஆரம்பிப்பாங்க. அது அந்த மாலை அமாவாசைன்னு சொல்றோம் இல்லையா, அன்னைக்குதான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கலசம் வச்சு அதுக்கு ஒரு மனை போட்டு அதுக்கு மேல வந்து நெல் பரப்பி கலசம் ஸ்தாபனம் பண்ணி அதுல வந்து 9 நாளுக்கும் உண்டான தேவியை வந்து ஆவாகனம் பண்ணுவாங்க. ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு தேவி இருக்கா. சோ அந்த 9 தேவிகளையும் அதுக்குள்ள ஆவாகனம் பண்ணணும். அந்த ஆவாகனம்ங்கிறது வந்து முத நாள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா பிள்ளையார் பூஜையில இருந்து ஆரம்பிச்சு அந்த ஆவாகன பூஜையை முடிச்சு, இப்ப அது கூட என்னன்னா இப்ப சப்போஸ் வந்து இந்த 9 தேவிகள் வந்து எங்களுக்கு தெரியல, எங்களால அதெல்லாம் சொல்லி பண்ண முடியலன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. 3 நாள் நம்மளுக்கு எப்போதும் என்ன சொல்லப்பட்டிருக்கு, முதல் 3 நாள் Durga, அடுத்த 3 நாள் lakshmi, கடைசி 3 நாள் நம்ம வந்து Saraswathi அப்படின்னு கொண்டாடுறோம் இல்லையா? இந்த 3 பேருக்கும் அன்னன்னைக்கு உண்டான ஆவாகனத்தை பண்ணி அந்த விரதத்தை வந்து ரொம்ப அற்புதமா முடிக்கலாம். ஆனா இப்படிதான் நம்மளுக்கு வழி வழியா வந்திருக்கு. இந்த golu பத்ததி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த வழக்கத்திலேயே வந்திருக்கே தவிர golu தான் ஆரம்பத்திலேருந்து வச்சு கொண்டாடினாங்க நவராத்திரியா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. அது நம்ம வந்து உள்ள வாங்கிக்கணும். ஏன்னா நாளுக்கு நாள் வந்து இந்த பொம்மைகளோட வரத்து வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருது. தீமேட்டிக் golu அப்படின்னு போறோம். ஆனா நம்மளுக்கு சொல்லப்பட்ட அந்த பூஜைகளையும் அந்த புனஸ்காரங்களையும் நல்லபடியா செஞ்சு அதன் மூலமா கிடைக்கிற பலன்களை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். ஏன்னா இந்த கடைசியில அந்த கலச ஸ்தாபனம் வந்து 9ஆம் நாள் முடிச்சு 10ஆம் நாளைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த கலச நீரை எடுத்து அந்த நம்மளோட இல்லம் முழுக்க தெளிச்சு, அம்மா உங்களோட சாநித்தியம் வந்து இந்த 9 நாள் வந்து இந்த கலசத்துல இருக்கு, என்னோட இல்லம் வந்து சீரும் சிறப்பமா இருக்கணும், செழிக்கணும் அப்படின்னு அந்த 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 ஜல அதுக்குள்ள இருக்கிற அந்த நீர் இருக்கு இல்லையா, அதை வந்து இல்லம் முழுக்க தெளிச்சு அந்த சாநித்தியத்தை வந்து நம்ம வாங்கிக்கணும் அப்படிங்கறதுல வந்து முடிக்கிறோம். அப்போ பலன் அப்படிங்கிறது வந்து முறைப்படி பூஜையை பண்ணினா தானே நம்மளுக்கு பலன் கிடைக்கும். Golu பொம்மையை வச்சு 4 பேருக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது அப்படிங்கிறதுல எந்த தப்புமே இல்லை. 4 பேர் நம்ம வீட்டுக்கு வரணும், மங்களகரமா வீடு இருக்கணும். அந்த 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 நவராத்திரியே அப்படிங்கறத வந்து golu வை golu தாத்பரியமா கொண்டாடணுங்கிறது இருக்கு. ஆனா அந்த golu தாத்பரியத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பூஜையும் புனஸ்காரத்தையும் நம்ம கையோட அது கூட கட்டாயமா சேர்த்துட்டோம் அப்படின்னா பலன் நம்மளுக்கு தான். இப்போ அதாவது இப்போ நவராத்திரியோட வித்தியாசம் பார்த்தோம். அதாவது விரதம், அப்புறம் அந்த பண்டிகை. இந்த Navratri விரதத்தை நம்ம பண்டிகையா மாத்தி கொண்டாடுறோம், பண்டிகையை மாத்தி அந்த லெவலுக்கு எடுத்துன்னு போயிட்டோம்னு சொல்றோம். ஆனா இதே மாதிரி இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, முன்னோர்கள் சான்றோர்கள் இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுபடிதான் செய்யணும்னு சொன்னோம். இப்போ இன்னும் கொஞ்சம் அப்படியே வந்து இந்த golu பண்டிகைய, நான் golu பண்டிகைன்னே சொல்றேனே, இதை வந்து எப்படி நம்மளோட india முழுக்க கொண்டாடின்னு வராங்க, அதை எப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பண்றாங்கன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு விழிப்பு உணர்வு வரும். அதுல முதல்ல நம்மளோட தென் மாநிலங்களே எடுத்துப்போமே. முதல்ல நம்ம Tamilnadu, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், golu பத்ததியோட வச்சு golu வை வச்சுதான் கொண்டாடுறோம். அதை வந்து நம்ம வந்து Golu Pandigai அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்து அப்படியே கொஞ்சம் ஆந்திராக்கு போவோம். ஆந்திரால எடுத்துட்டோம் அப்படின்னா பண்டுகம்மா படுகம்மா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மலர் படுகையை ஏற்படுத்தி அதுல வந்து அம்பாளை ஆவாகனம் பண்ணி அதுக்கு முன்னாடி உட்கார்ந்து பூஜை பண்றது. அந்த பூஜையை எப்படி நினைக்கிறீங்க?
புது ஆடை, ஒரு ஒரு நாளுக்கும் புது ஆடை கட்டிண்டு நிறைய நகைகள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நகைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டுண்டு அந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னு ஒரு அழகான ஒரு விஷயத்த வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து என்ன பண்றாங்க, அந்த படுகம்மா அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த 9 நாளும் பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா அதற்குண்டான சம்பிரதாயப்படி பூஜை தான் முக்கியம். அந்த இடத்துல வந்து golu வச்சு சம்பிரதாயம்னு சொல்லல. அதுக்கு அடுத்தது கர்நாடகா நாத ஹப்பா அப்படிம்பாங்க. ஆனா கர்நாடகாலையும் வந்து இந்த golu வச்சு செய்யறதெல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பூஜை புனஸ்காரத்துக்கெல்லாம் நிறையவே வந்து ஒரு இது கொடுக்குறாங்க. கேரளாவை எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா அந்த 9 நாட்களும் இருந்தா கூட அந்த கடைசி 3 நாட்கள் அந்த Saraswathi க்குன்னு இருக்கு இல்லையா, அதைத்தான் அவங்க வந்து ரொம்பவே விமரிசையா கொண்டாடி Saraswathi க்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யறாங்க. இது ஏன் அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோம்னா, Saraswathi அதாவது கேரளாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கல்வி அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துல அது வந்து 100% அப்படின்னு சொல்ற எல்லாருமே எஜுகேட்டட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எழுத்து, அதாவது நம்மளுக்கு வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த கிராமத்துல இருக்கவங்களாம் வந்து நிறைய அந்த படிப்பறிவு இல்லாம எழுத படிக்க கூட தெரியாம இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஆனா கேரளாவை பொறுத்த வரைக்கும் இன்னி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அது அந்த 100% வந்து எல்லாருக்குமே வந்து அந்த படிப்பறிவு அப்படிங்கறத வந்து வச்சிருக்காங்கன்னு. இதுதான் வந்து எதுக்கு காரணமா இருந்திருக்கும், அந்த Saraswathi வழிபாட்டோட காரணமா இருந்திருக்கணும். அப்படியே நம்ம கொஞ்சம் வட மாநிலங்களுக்கு போலாம். வட மாநிலம் எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா இந்த குஜராத், மகாராஷ்டிரா இந்த இடம்லாம் பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா அவங்களுக்கு நம்மளுக்கே தெரியும், குஜராத்தும் மகாராஷ்டிராக்கும் Navratri அப்படின்னு சொன்னோம்னா நம்மளோட நினைவுல வருது என்ன, Dandiya நடனம் தான். இந்த டாண்டியாவை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டோம்னா, கல்யாணமான சுவாசினி பெண்கள்னு சொல்ற திருமணமான பெண்கள் இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இளைஞர்களையும் கூப்பிட்டுக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களோட இளம் யுவதிகள்னு சொல்ற அந்த டீனேஜ் கேர்ள்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய இடத்த எடுத்துக்கிறாங்க. அங்கங்க பெரிய இடத்துல ஒருத்தர் ரெண்டு பேரும் ஆடினா பரவாயில்ல, நூத்துக்கணக்குல அந்த Dandiya நடன கலைகளை வந்து எல்லாமே பண்ணி அதுக்கான பிராக்டிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதையும் முன்னாடியே ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய இடம், அந்த இடத்துல வந்து சுத்தி ஆடி அதை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கும்போது அது ரொம்பவே பிரமிப்பா இருக்கு. ஏன் இதை நான் வந்து உங்களுக்கு குறிப்பா சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து இங்க சென்னையில வந்து ஒரு Dandiya நடனம் போட்டிருந்தாங்க. அதுக்கு போயிருக்கும் போது நான் வந்து பாக்குறது கனவா நிஜமா அப்படிங்கிற மாதிரி ஏதோ சினிமால எல்லாம் அந்த Dandiya டான்ஸ் எல்லாம் வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு எஃபெக்டை வந்து நான் கண்ணெதிர்க்க நான் பார்த்தேன். எனக்கு அப்படியே நாம ஏந்த ஆடிட மாட்டோமா அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருந்தது அந்த Dandiya நடனம். அது மட்டும் இல்ல, அவங்களோட ரொம்ப ரொம்ப அது பிராச்சீனமான பாரம்பரிய நடனம் வந்து இந்த Garba நடனம். அதாவது பானையில வந்து அந்த தியாச வந்து உள்ளுக்குள்ள போட்டு அந்த நடனம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் ரொம்ப அற்புதமா அப்படியே ஜெகஜோதிய களை கட்டும் சொல்றோம் பாருங்க, அப்படி வந்து அந்த இதை வந்து கொடுத்துடுறாங்க. அதுக்கு அடுத்தது அப்படியே கொஞ்சம் நம்ம மேற்கு வங்காளம், ஒடிசா, அசாம் இந்த பகுதி, அதாவது நம்மளோட இந்தியாவோட கிழக்கு பகுதின்னு சொல்லலாமே. இதுல பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா இவங்க பண்றது Durga Pooja மட்டும்தான். இந்த Durga பூஜான்னு எடுத்துக்கிறாங்க. அது Durga பூஜானா நாம பண்றோம்ல அந்த முதல் 3 நாள் Durga அப்படின்னு சொல்லி வழிபட்டு நம்ம சாதாரண பண்றோமே, அந்த மாதிரி Durga Pooja எல்லாம் கிடையாது. ஜெய்ஜாண்டிக் பிரம்மாண்டம்னு சொல்லுவோமே, பிரம்மாண்டம்னா நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத பிரம்மாண்டத்தை தான் அவங்க வச்சிருக்காங்க. அது எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா, மிகப்பெரிய அந்த Durga சிலை, அதுக்கு சிம்ம வாகினியோட அந்த சிம்ம வாகனத்து மேல அந்த Durga வை வந்து நிறுத்தி அந்தந்த இடத்துல இப்ப நம்ம இப்ப பிள்ளையார் சதுர்த்திக்கு பெரிய பெரிய விநாயகர்லாம் வச்சோமே, அந்த மாதிரி பெரிய பெரிய Durga மாதாவை சிம்ம வாகனத்துல ஏத்தி எல்லா எங்க அங்க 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 அதை நிறுத்தி அதுக்குண்டான பிரத்யேக பூஜை, இந்த பூஜையை பண்ணி Durga Pooja அப்படின்னுட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து கொடுக்கறதுக்கு சரி ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி கொடுத்து ரொம்ப விமரிசையா பண்ணி அந்த விசர்ஜனம்னு சொல்ற அந்த 10ஆம் நாளை வந்து அழகா கொண்டு அந்த கடல்ல போய் கலைக்கிறது, இல்லைன்னா ஒரு பெரிய பெரிய நதி நீர்நிலைகளை வந்து கரைக்கிறத வந்து ரொம்ப பிராச்சீனமா வட மாநிலங்களை பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த Durga, அதாவது Durga மாதா மட்டும் இல்ல, பார்வதியே வந்து ஆவாகனம் பண்ணி அது 9 நாளும் கொண்டாடி அப்படியே கொண்டு விசர்ஜனம் பண்றது அப்படிங்கிறது வந்து இந்த Durga பூஜாவோட ஒரு பெரிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தது வந்து ஹிமாச்சல் பிரதேஷ். இந்த ஹிமாச்சல் பிரதேஷ்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்கேயும் அப்படிதான் இந்த விரதம் அப்படின்னு சொல்ற அந்த 9 நாளுக்குமே கடுமையா விரதம் இருக்காங்க. அந்த கடுமையா விரதம் இருக்கிறதோட 9 நாளுக்கும் 9 கன்னிகைகள் எடுத்துக்கிறாங்க. அந்த 9 கன்னிகைகளோட கடைசி நாள் பார்த்தோம்னா ஒரு பையன், அதாவது சின்ன குட்டி பையன் சொல்லுவோம் இல்லையா, அந்த குட்டி பையனையும் சேர்த்து பூஜை பண்றாங்க. இதுக்கான என்ன இது வந்து எதை சார்ந்திருக்கு அப்படின்னு தெரியல. ஆனா அந்த நாம வந்து இது சார்ந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு விஷயம் இந்த சக்தி வழிபாடு அதுக்குண்டான அந்த அடிப்படை விஷயங்கள் பார்த்துட்டோம்னா எல்லா மாநிலத்திலையும் பார்த்தோம்னா அந்த அடிப்படை விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இப்ப நான் திருப்பி இமாச்சல் பிரதேசத்துக்கு வரேன். அதுல வந்து அந்த மாதிரி கொண்டாடி அதை கஞ்சிகா அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த 9 நாளும் அவங்க என்ன பண்றாங்கன்னா கண் விழிக்கிறாங்க. கண் விழிச்சு அந்த ராத்திரியில பண்றாங்க. பொதுவாவே Navratri அப்படின்னு எடுத்துட்டோம்னா இரவு நேர வழிபாடு தான் வந்து ரொம்பவே நம்மளுக்கு வந்து பெருமையை பெரிய வழியில சொல்லியிருக்காங்க. கார்த்தால பூஜை பண்றதுங்கிறது வந்து நம்மளோட நேரமின்மை, நம்மளுக்கு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து Tamilnadu ல அந்த மாதிரி பண்றோம். ஆனால் பொதுவா Navratri ன்னு எடுத்துட்டோம்னா அந்த இரவு நேரம், அதாவது 6 மணிக்கு மேலதான் அந்த பூஜையை வந்து ரொம்ப அழகா களை கட்டி அந்த பூஜையை பண்றதுக்கு உண்டான நேரம் வந்து Navratri. இதுதான் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்ல என்ன பண்றாங்க, அந்த 9 இரவுகளுமே அவங்க கண் விழிச்சு அந்த மாதிரி வந்து ஒரு என்ன சொல்றது, நம்மளாம் சொல்லுவோமே டெடிகேட்டடா எல்லாமே பண்ணணும் அப்படின்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி உள்ளமும் உணர்வுகளும் சேர்ந்து அந்த கலந்த பூஜை. எனக்கு அந்த இடத்துல மட்டும்தான் ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒத்து போறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து தோணித்து. அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம Tamilnadu ல வந்து இந்த Navratri விரதம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விஷயத்துக்கு வந்து ரொம்பவே வந்து நம்மளோட ஸ்ரீவித்யா உபாசகர்களா இருக்கட்டும், இல்ல நம்மளோட சான்றோர்கள் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, அதுல வந்து ரெண்டு விஷயத்த வந்து ரொம்பவே குறிப்பா சொல்லியிருக்காங்க. ஒண்ணு கன்னியா பூஜை, ரெண்டாவது இது சுவாசனை பூஜை. இந்த கன்னியா பூஜையில பாத்திரம் அப்படின்னு கேட்டோம்னா 9 வயசுக்கு குறைவான அந்த சிறுமிகள் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஆடை அப்படின்னு சொல்ற புத்தாடை எடுத்து கொடுத்து, பாவாடை சட்டை எடுத்து கொடுத்து எல்லாம் பண்ணி அவங்கள குட்டி பாலாவா பாவிச்சு அவங்களுக்கு வேண்டிய எல்லா விஷயத்தையும் கொடுத்து சாப்பாடு போடும்போது கூட கெட்டி தயிர் அப்படியே அந்த தயிரை வந்து துவைச்சும் போது அப்படியே பாலம் பாலமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து சொல்றது வந்து என்னோட குடும்பத்துல இருந்து நான் எக்ஸாம்பிள் சொல்லுவேன். எங்க அம்மா வந்து அவ்வளவு தூரம் பண்ணுவாங்க அந்த பாலா பூஜை, அது கன்னியா பூஜை அப்படின்னா எங்களோட நாங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணிருக்கோம்னா அந்த 9 குழந்தைகளுக்கும் பாவாடை சட்டை எல்லாம் தைச்சு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி எங்க கையாலே தேய்ச்சி அந்த குழந்தைங்களுக்கு அளவு எடுத்து தைச்சு கொடுத்து எல்லாம் பண்ணி அந்த 9 குழந்தைகளையும் ரொம்ப அழகா பாவிச்சு நம்ம அந்த கன்னியா பூஜைங்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா சுவாசினி பூஜை. இந்த சுவாசினி பூஜையை வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா சுவாசினி அர்ச்சனை பிரீதா மானசா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு அழகான நாமமே இருக்கு. சுவாசினிய பூஜை பண்ணினா அதுல வந்து நான் ரொம்ப திருப்தி அடையிறேன் அப்படின்னு லலிதா மாதா சொல்றா. அந்த மாதிரி சுவாசினிகளுக்கு வந்து நம்ம வந்து அவங்கள வரவழைச்சு அவங்களுக்கு உண்டான அந்த பூஜையை பண்ணி அதை நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம ஆடை எடுத்து கொடுத்து அவங்களுக்கும் அந்த மாதிரி அந்த போஜனம் அப்படிங்கிறத நம்ம சொல்லும் போது கொடுத்து அந்த வழிபாட்டை செய்யும் போது அதற்குண்டான பலன் அப்படின்னு சொன்னா அது தனிதான். இதைத்தான் வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லா மாநிலங்கள்லையும் ஏதோ ஒரு விஷயத்துல ஒவ்வொருத்தரும் விரதம், ஆனா அதை வழிபடுற முறைகள் வேணா வேறா இருக்கலாம், ஆனா அதோட அடிப்படை தத்துவம்ங்கிறது ஒண்ணுதான். இதை நம்ம வந்து சரியா புரிஞ்சுக்கணும். அதனால விரதம் அப்படிங்கறத விரத கண்ணோட்டத்தோட பார்த்து நம்ம கொண்டாட ஆரம்பிச்சோம்னு சொன்னா பலன்கள் நமக்கு தான். இப்போ இந்த மாநிலங்கள் வாரியா நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம வந்து பொதுவா Golu Pandigai அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம பூஜைக்குன்னு நம்ம தயாராகணும் இல்லையா? அதை வந்து ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். Navratri அப்படிங்கிறத வந்து விரத முறையாகவும் பார்த்திருக்கோம், Golu பண்டிகையாகவும் கொண்டாடுறது பார்த்துட்டோம். இப்போ இந்த Navratri விஷயத்துல வந்து விரதமா இருந்து நம்ம பண்ணும்போது முதல் 3 நாள் Durga, அடுத்த 3 நாள் lakshmi, கடைசி 3 நாள் Saraswathi அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த கடைசியில பார்த்தோம் அப்படின்னா இந்த மகாநவமி, அதாவது Saraswathi பூஜை அப்படிங்கறத வந்து ரெண்டு விதமா கொண்டாடுறோம் நம்ம. ஒண்ணு வந்து Saraswathi பூஜையை வந்து இல்லத்துல எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா அந்த அந்த Saraswathi கடாட்சத்துக்கு உண்டான எல்லா விஷயத்தையும், அது நம்மளோட சின்ன குழந்தை நம்மளோட வாண்டுகள்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் உள்ள குழந்தைகளா இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம், எல்லாரோட புஸ்தகத்தையும் வைப்போம். அவங்களுக்கு நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும், ஒருவேளை இசை கருவிகள் கத்துக்கிறாங்க இல்ல வேற ஏதானும் இன்ஸ்ட்ருமெண்ட் கத்துக்கிறாங்கன்னா அதையும் கொண்டு போய் பூஜையில வச்சு அதுக்கும் Saraswathi பூஜை பண்ணி அதை வந்து அதை அப்படி பண்ணும்போது கண்டிப்பா வர்ற அந்த அதுக்கப்புறம் வர்ற விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரி Saraswathi பூஜை வந்து ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு மாதிரி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னோம். இப்ப கல்வி நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா Saraswathi பூஜையை வந்து ரொம்ப அழகா Saraswathi கடாட்சம் வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்கும் சங்கல்பம்லாம் சொல்லி ரொம்ப அதுக்குன்னு இருக்கிற Saraswathi சகஸ்ரநாமம் அர்ச்சனையெல்லாம் பண்ணி பண்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிராச்சீனமா இருக்கிற விஷயம். ஆனால் அந்த Saraswathi பூஜையை நாம இன்னொரு விஷயமா எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டோம்னா, ஏன் நம்ம பிளாட் சிஸ்டமே எடுத்துக்கோங்களேன், ஆயுத பூஜை அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த ஆயுத பூஜை அப்படிங்கும்போது நம்மளோட ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருந்து எடுத்துட்டு நீங்க சின்ன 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 கடை, ஒரு பூ விற்கிற கடையா இருந்தா கூட அந்த கடையில கூட அந்த ஆயுத பூஜையை செய்யறது வந்து ரொம்ப அற்புதம். அதுக்கு நிகர், அதாவது அந்த மாதிரி ஆயுத பூஜை பண்றதுல நம்ம தமிழ் மக்களை போல கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு நான் எங்கேயுமே நான் பார்த்தது இல்ல. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் எங்கும் காணோம் அப்படின்னு நம்ம பாரதியார் சொன்னாங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா அன்னைக்கு அந்த களை கட்டும் பாருங்க, எல்லா இடத்துலயும் வாழைமரம் தோரணம் அப்படின்னு அந்த ஆயுத பூஜைங்கிற அந்த இடம் வந்து அந்த கான்செப்ட் இருக்கு பாருங்க. அது வந்து சின்ன தொழிற்சாலைகள்ல இருந்து பெரிய தொழிற்சாலை வரைக்கும் எல்லா இடத்துலயும் அந்த ஜாதி மத இன மொழி எந்த வேறுபாடுமே இல்லாம அந்த ஆயுத பூஜையை கொண்டாடுறது அப்படிங்கிறதுல வந்து அதை கொண்டாடுறதும் சரி, அதை பாக்குறதுலயும் வந்து மனசு நிறைஞ்ச சந்தோஷம். இப்போ இப்படி வந்து ஆயுத பூஜையை நம்ம பாக்குறோம். அந்த ஆயுத பூஜை வந்து இந்த மாதிரி ஒரு அதாவது இந்த ஆயுத பூஜை வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து வளர்ந்துனே போறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி இருக்க இந்த முறைப்படி அந்த ஒரு கலச ஸ்தாபனம் பண்ணி அதை வந்து நம்ம வந்து எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு 9 தேவிகள் சொல்லியிருக்காங்க. இந்த 9 தேவிகள் இப்படி ஆவாகனம் பண்ணி தான் இந்த Navratri விரதம் அப்படிங்கிறத வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு நிறைய காரியங்களை நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்க சாதிச்சிருக்காங்க. நான் 2 பேரை மட்டும் சொல்லிடுறேன். ஒண்ணு நம்ம ராமர். இந்த ராமரை வந்து அதாவது இதுல பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா ஹிமாச்சல் பிரதேஷ்ல அந்த Navratri சொன்னேனே, அதுல வந்து ராமர் வந்து அயோத்திக்கு திரும்புற நாளதான் அந்த நாளதான் அவங்க வந்து கொண்டாடுறாங்க. கடைசியா வந்து முதல்ல இருக்கிற இந்த நாளெல்லாம் விட்டுட்டாங்க. அதாவது அந்த கடைசி நாள்ல இருந்தா அந்த நவராத்திரியா அந்த இடத்துல ஆரம்பமாறுது. அது வந்து நம்ம பார்க்கணும் அந்த இடத்துல. அதே மாதிரி அந்த ராமர் வந்து Navratri விரதம் இருந்திருக்கார். Navratri விரதம் இருக்க சொல்லி அவருக்கு சொல்லியிருக்காங்க. Navratri விரதம் இருந்துதான் அவர் வந்து ராவணனை வந்து வெற்றி பெற்றார் அப்படின்னு நம்மளுக்கு வந்து குறிப்புகளே இருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணன் வந்து செமந்தக மணின்னு ஒரு மணி, அந்த மணியை வந்து போட்டுண்டா என்ன சாதிக்க முடியாத விஷயத்தெல்லாம் சாதிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதனால என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டோம்னா, அவர் மேல வந்து செமந்த மணி வந்து கிருஷ்ணன் திருடிட்டார் அப்படின்னு. கிருஷ்ணன் என்ன திருடுவாருன்னு நமக்கு தெரியும், செமந்தக மணி திருடுவாங்கிறது எப்படி தெரியும்? தம் மேல இப்படி ஒரு பழி வந்தோன்னா என்ன பண்றதுன்னு தெரியல.
கிருஷ்ணர் வந்து Navratri விரதம் இருக்குல்ல, கிருஷ்ணனோட அப்பா வசுதேவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து Navratri விரதம் தன் பிள்ளைக்காக இருந்து அந்த அந்த இதுல இருந்து திருட்டு அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து வந்து கிருஷ்ணரை வந்து காப்பாத்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு உண்டான புராண குறிப்புகளும் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த Navratri விரதம் இருந்து அதனால பலன் அடைஞ்சவங்க எல்லாருமே இந்த பொம்மை கொலுவை வச்சு பண்ணல. அன்னைக்கு என்ன பொம்மை கொலுவா வச்சிருக்க முடியும், நீங்க நினைச்சு பாருங்க. அதனாலதான் சாஸ்திரப்படி எப்படி பண்ணணும், அந்த கலச ஸ்தாபனம் பண்ணி ஒரு ஒரு நாளுக்கு உண்டான தேவிகள் அப்படின்னு சொல்றோம். அந்த தேவிகளுக்கு வந்து நம்ம எப்படி பூஜை பண்ணணும், அந்த தேவி எப்படி இருப்பா, அதுக்கு உண்டான மந்திரங்கள் என்ன சொல்லலாம், அதுக்கப்புறமா நம்ம வந்து அதுக்கு உண்டான பிரசாதம்னு சொல்லுவோம் இல்லையா. எந்த ஒரு பூஜையும் பிரசாதம் இல்லாம முடியறது கிடையாது. அந்த அந்த பிரசாதத்தோட கொடுத்துதான் அந்த தேவியை வழிபடணும் அப்படின்னு இருக்கு. இப்ப நம்ம அதை தான் பார்க்க போறோம். வாங்க ஒரு ஒரு தேவியை பார்த்துடலாம்.